இருபதாம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில் புவியின் வளிமண்டலத்தின் சராசரி வெப்பநிலை கூடியிருப்பதும் தொடர்ந்து கூடி வருவதுமான நிகழ்வு புவி வெப்பமயமாதல் என அறியப்படுகிறது. இதற்கான காரணங்களை கடந்து வரும்போது காடழிப்பு என்ற பெரும் சுவர் நம்மை கணநேரம் சிந்திக்க வைக்கிறது. யுத்தத்தினால் கோடிக்கணக்கான மரங்களை இழந்தவர்கள் நாம். நமது கைகால்களையும் கண்ணையும் இழந்ததைப் போல எங்கள் நிலத்தின் மரங்களையும் இழந்திருக்கிறோம். இதை மீளுருவாக்கம் செய்வதற்கு தினமும் மரங்களை நட்டாலும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாகும் பழைய நிலை வருவதற்கு. ஆனால் அந்தளவுக்கு எங்களுடைய மரநடுகைகள் உள்ளனவா? ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் மரநடுகை நடக்கிறது. அரசியல் நிகழ்ச்சியாக மாறினாலும் சனங்களும் கூட இதை செய்கிறார்கள் என்பதை இட்டு சற்று ஆறுதல். ஆனால் அப்படி நடப்படும் மரங்கள் தொடர்ந்து பராமரிக்கப்படுகின்றனவா என்பது கேள்வியே. ஒவ்வொரு ஆண்டும் நடப்படுகிற மரங்களில் எத்தனை தப்பி பிழைக்கின்றன என்பது இன்னும் ஒரு கேள்வி. குளோபல் வார்மிங் என்ற சொல்லை வாரத்தில் ஒரு தடவையேனும் சமூக ஊடகங்களில் கடந்து செல்லும் எம் இளைஞர்களின் சிரங்களில் தட்டாத ஒரு பொறி எண்பதுகளின் மூன்று இளம் நண்பர்களிடம் இருந்ததென்றால் நம்ப முடிகிறதா? அச்சிந்தனையின் விளைவால் இன்றும் நம் மண்ணில் வாழும் நினைவுச் சின்னங்களாய் கதிரவனின் கதிர் மறைத்து நிழல் தரும் குடையாய் நிற்கும் கோணாவில் வாகை மரத்தோப்பு பற்றிய ஆவணப்படத்தை தொடர்வோம். கிளிநொச்சியிலிருந்து akkarayan குளத்துக்கு இரண்டு வழிகளால் போகலாம். ஒன்று முறிகண்டி வழியாக, மற்றையது கோணாவிலூடாக. அது சற்று சுருக்கமான பாதைதான். களிவாற்று பாலத்துக்கு திரும்பாமல் நேரே சென்றால் மரத்தோப்புக்கு போகலாம். கோணாவில் akkarayan குள வீதியில் யூனியன் குளத்துக்கு சற்று அப்பால் உள்ளது மரத்தோப்பு. மரத்தோப்பு என்றால் ஏதோ பெரிய வளாகத்தில் உள்ள தோப்பு என்றில்லை. வீதியோரத்தில் நீளத்துக்கு நிற்கின்ற மரங்களின் கூடல், வீதிக்கு மேலே பச்சை குடை விரித்திருக்கும் மரங்கள், அத்தனையும் நிழல் வாகை. அதற்கு கீழே செல்லும் போதோ அல்லது நிற்கும் போதோ மனமும் உடலும் பச்சையாக குளிரும். சிறகுகள் முளைத்து பறவையாகியதைப் போல உணர்வு ஏற்படும். அந்த காட்சியே எவருடைய மனதிலும் உற்சாகத்தை கிளப்பக்கூடியது. கோடையில் கூட அந்த இடம் குணம் மாறாமல் அப்படியே இருப்பது ஆச்சரியமே. நெருப்பை சூடியதைப் போல உச்சி கிளைகள் வசந்தத்தில் பூத்துச் சொரியும். பாரதி ராஜாவின் பதினாறு வயதினிலே படத்தில் வரும் செந்தூர பூக்களைப் போல இந்த மரங்கள் உதிர்க்கும் பூக்களால் நிலம் செம்பவளமாகி கிடக்கும். இதையெல்லாம் பார்க்காமல் செல்ல முடியுமா?
வன்னியில் இது ஒரு அதிசய காட்சியே. வன்னியில் மட்டுமல்ல, வடக்கில் வேறு எங்கும் இப்படியொரு காட்சி இருப்பதாக தெரியவில்லை. இந்த மரங்களையெல்லாம் நட்டு வளர்த்தது கோணாவிலைச் சேர்ந்த குணரத்தினம் என்பவரே. இலங்கை இந்திய உடன்படிக்கை நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று ஒரு ஞாபகமாக இருக்கட்டுமே என்று இந்த மரங்களை நட்டிருக்கிறார் குணரத்தினம். அவரை பொறுத்தவரை இந்த உடன்படிக்கை தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றுக்கு ஓரளவுக்கு நல்ல அடையாளம் என்ற அபிப்பிராயம். அதற்கான அடையாளமாக இருக்கட்டுமே என்று அவர் இவற்றை நட்டார். எந்த ஒரு வைபவமும் இல்லாமலே இவ்வளவு மரங்களும் நடப்பட்டன. குணரத்தினத்தோடு இளங்கோவும் மற்றும் ஒரு நண்பரும் சேர்ந்து akkarayan கோணாவிலை சூழவுள்ள பல்வேறு இடங்களில் வெவ்வேறு காலப்பகுதியில் ஏராளம் மரங்களை நட்டிருக்கிறார்கள். ஸ்கந்தபுரத்தில் உள்ள இலக்கம் ஒன்று பாடசாலை, கோணாவில் ஆத்தக வித்தியாலயம், akkarayan குளத்தின் வான்கட்டு பகுதி, அந்த பகுதியில் உள்ள பெரிய பாலக்கரை, கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம் என மரங்கள் நாட்டப்பட்ட இடங்களின் வரிசை நீள்கிறது. மரங்களை நடுவதொன்றும் லேசான காரியமல்ல. அதுவும் சாமானியர்கள் மரங்களை நடுவதென்றால் அது பெரிய பாடு. அவற்றை பதியம் போட்டு வளர்க்க வேணும். வளர்த்த மரங்களை பக்குவமாக பொருத்தமான இடங்களில் நட வேணும். நட்ட மரங்களை மிக பக்குவமாக பாதுகாப்பதற்கான கூடுகளை அடைக்க வேணும். மரங்கள் சற்று வளர்ந்துவிட்டால் பிறகு அதில் ஊரவர்கள் ஆடு மாடுகளை கட்டுவார்கள். சில வேளை அதில் கிளைகளையோ தடிகளையோ வெட்டி கொண்டு போய்விடுவார்கள். அவற்றையெல்லாம் கண்காணிக்கவும் வேண்டும். குணரத்தினத்தையோ இளங்கோவையோ கேட்டால் இந்த மரங்களை வளர்த்தெடுப்பதற்கு பட்ட பாடுகளை கதை கதையாகச் சொல்லுவார்கள். மரங்களை நட்ட பிறகு கோடையில் அவற்றுக்கு தண்ணீர் விடுவதற்கு மிகவும் சிரமப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் ஈரம் கெட்டாலே கரையான் மரங்களை தின்றுவிடும். இதற்காக சிரமமென்றும் பாராமல் கோடை முழுவதும் தோள்களிலே நீரிறைத்திருக்கிறார்கள். மரங்களில் ஆடு மாடுகளை கட்டுவோருடன் சண்டை போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பரவாயில்லை. கொடுமை என்னவென்றால் வேலை வெட்டி இல்லாமல் ஊரெல்லாம் மரம் நட்டு திரிகிறார்கள். போதாக்குறைக்கு அதுக்கு காவல் வேற என்று தங்களை பகிடி பண்ணியவர்களை பொறுமையோடு கடந்தும் சென்றிருக்கிறார்கள். தமிழீழத்தின் தேசிய மரமாக பிரகடனப்படுத்தப்பட்ட வாகை மரங்களின் தெரிவு இலைகள் இரவு நேரத்தில் மூடியும் பகலில் விரிந்தும் இருக்கும் பண்புடையதால் அது விடுதலை வீரர்களுக்கு ஒப்பானதாய் காணப்பட்டதாக மரங்களை நாட்டிய குணரத்தினமையா மூலம் அறியக்கூடியதாயிருந்தது.
அத்துடன் சங்க காலத்தில் போரில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு வாகை மலர் சூட்டப்பட்டு வெற்றி களிப்பை பகிர்ந்ததாக பண்டைய தமிழ் இலக்கியங்களில் குறிப்புகள் உள்ளன. அதன் தொடர்ச்சியாய் இன்றும் வெற்றி வாகை சூடினான் எனும் தொடர் வழக்கில் உள்ளதை அறியக்கூடியதாயிருக்கும். மரங்களை நாட்டுவதற்கு முன்பே குணரத்தினமையா மற்றும் அவரது நண்பர்கள் எதிர்காலத்தில் மரங்களுக்கு ஏற்படக்கூடிய பாரிய பிரச்சினையான வீதி அகலிப்பு தொடர்பான தகவல்களை அறிந்து மரங்களுக்கு பிரச்சினைகள் ஏதும் ஏற்படா வண்ணம் மரங்களை நாட்டுவதற்கான இடங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். இத்தனை மரங்களை வளர்த்தெடுத்தது இந்த நண்பர்களின் வாழ்நாள் சாதனையாக பதிவானது. ஆண்டுகள் பல கடந்துவிட்டன. இதற்குள் மிகப்பெரிய யுத்தம், இடப்பெயர்வு எல்லாம் நிகழ்ந்து முடிந்துவிட்டன. புயலும் கோடை வறட்சியும் வந்து போய்விட்டன. ஆனாலும் இன்னும் இந்த மரங்கள் அப்படியே உயிர்ப்போடிருப்பது ஆச்சரியமே. சில இடங்களில் ஒழுங்கான பராமரிப்பும் பாதுகாப்பும் இல்லாமல் அழிந்ததும் உண்டு. பாடசாலைகளில் சில மரங்களை தேவைகளுக்காக வெட்டியிருக்கிறார்கள். ஆனால் கோணாவில் akkarayan குள வீதியில் நிற்கும் மரங்கள் அழகோவியமாகவே நிற்கின்றன. vanni முழுவதும் காடும் வயல்வெளியும் மரங்களும்தான் என்றாலும் இந்த மரங்களும் அதை சுற்றியிருக்கிற வயல்வெளியும் கீழே ஊடறுத்துச் செல்லுகிற வீதியும் அருகிலே ஓடுகின்ற வாய்க்காலும் மாறாத அழகு சின்னமே. ஊருக்கே அடையாளமாக மாறிவிட்ட ஒரு சின்னம். நாம் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கை காலத்தில் ஏதேதோ தேவைகளுக்காக எத்தனையோ மரங்களை வெட்டுகிறோம். அந்த அளவுக்கு புதிய மரங்களை நாட்டுகிறோமா என்றால் பதில் இல்லை என்பதே. அதிலும் நமது வீட்டுக்கு அப்பால் பொது இடங்களில் மரங்களை நட்டவர்கள் எத்தனை பேர்? அப்படித்தான் நட்டிருந்தாலும் எத்தனை மரங்களை நட்டிருப்போம்? அப்படி நட்டாலும் அவற்றை ஒழுங்காக பராமரித்து வளர்த்திருப்போமா? உண்மையில் மரங்களே நமது நினைவு சின்னங்களாகும். அவை உயிருள்ள சின்னங்கள், நம்மை உயிர்ப்பூட்டும் சின்னங்கள். உடையார் கட்டு தேராங்கண்டலிலும் வற்றாப்பளையிலும் குமுளமுனையிலும் ஒட்டு சுட்டானிலும் முழங்காவிலும் ஏக்கர் கணக்கில் புலிகளால் நடப்பட்ட மரங்கள் உள்ளன. பூநகரியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வேம்புகள் இன்று பெரும் தோப்பாக வளர்ந்து நிற்கின்றன. இதைவிட ஐநூறு ஏக்கரில் மரமுந்திரிகை, ஐநூறுக்கும் அதிகமான ஏக்கரில் தென்னைகள், பல்லாயிரம் பனைகள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் அதற்கான பணிகளை சரியாகவே செய்வார்கள். அவர்களுடைய சிந்தனையில் அதற்கான ஒளி இருக்கும். அந்த ஒளி காலங்களை கடந்து இயற்கையோடு கலந்தது.
நமது முன்னோர் மரங்களை நடுவதை தங்கள் வாழ்வில் ஒரு செயல்முறையாக கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்கள் நட்ட மரங்களை பல இடங்களிலும் பார்க்கிறோம். குறைந்தபட்சம் தெருவோரங்களில் நிற்கும் மரங்களை வெட்டாமல் அழியாமல் பாதுகாத்திருக்கிறார்கள். ஒரு தெரு உங்கள் நினைவில் நூற்றுக்கணக்கான தடவைகள் தோன்றினால் அதன் அழகு உங்களை தொடர்கிறது என்றே அர்த்தம். எம் இயற்கை வளங்களான மரங்களை நினைவு சின்னங்களாக்கலாம். உயிர்ப்புள்ள நினைவு சின்னங்களே மண்ணுக்கு அழகு. அதுவே மண்ணுக்கும் மக்களுக்கும் வளமாகும். இத்தனை மரங்களை நட்டு பராமரித்து இன்றும் அம்மரங்களை பாதுகாத்து பராமரித்து வரும் குணரத்தினம் ஐயாவின் வேண்டுதலாய் முடிந்தவரை இப்பகுதியை நல்ல முறையில் பாவிப்பதோடு துஷ்பிரயோகம் செய்யாமல் இருக்க பழகுங்கள். அத்துடன் அவர் வாய்மொழியாய் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு அறிவுரையாய், மரம் மனுஷனுக்கு வரம்.
மரம் மனுஷனுக்கு வரம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.